இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால உங்க எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பிதாவின் ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாகவும் தம்மை தாமே சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். பரிசேயர், வேதபாரகர், ஆலோசனை சங்கத்தார் ஆகியோரோட தூண்டுதல்னாலையும் ஜனங்களுடைய கலகத்தினாலையும் பிலாத்து இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவை மரணத்திற்கு உள்ளானோர் தாங்களே தங்கள் சிலுவையை கொல்கொதாவிற்கு சுமந்து செல்ல வேண்டும், வழியில் மரணித்து விடக்கூடாது. அதுபோலவே இயேசுவானவர் தன் சிலுவையை சுமந்து பலனற்றவராய் உடல் மற்றும் உள்ளத்தில் வியாகுலத்தோடு நடந்து சென்றார். இந்த நிலையில் போர்ச்சேவகர்களால் இயேசுவானவரின் நிலையை உணர்ந்து ஜனக்கூட்டத்தை உற்று நோக்கினர். அப்போது அவர்களால் அழைக்கப்பட்டவர்தான் சீமோன். யார் அந்த சீமோன்? மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்தி நூல்களில் இவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. இவரது ஊர் சிரேனே. இது வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஓர் இடம். எருசலேமிலிருந்து சுமார் எண்ணூறு மைல் தொலைவில் உள்ளது. அக்காலத்தில் சுமார் ஒரு லட்சம் யூதர்கள் அங்கு வசித்ததாக கூறப்படுகிறது. எனவே இவரும் யூதராக இருந்திருக்கலாம் என்ற கருத்து உள்ளது. மார்க்கு நற்செய்தி நூலில் இவரது குமாரரின் பெயர்களை கொண்டு இவர் அறியப்படுகிறார். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில் அதை காணலாம். பிற்காலத்தில் ரோமர் பதினாறு பதிமூன்றிலும் அப்போஸ்தலர் பத்தொன்பது முப்பத்தி மூன்றிலும் இது இவர்களது குமாரரை குறித்து கூறப்பட்டுள்ளது. ரோமர் பதினாறு பதிமூன்றில் பவுல் இவ்வாறு சொல்கிறார்: கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள் என்கிறார் என்கிறார். அதே போல அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அலெக்சாண்டரை குறித்து கூறப்பட்டுள்ளது. எனவே இவர்கள் நிச்சயமாக ஆதிகால விசுவாசிகளாக இருந்திருப்பார்கள். இப்படிப்பட்ட சீமோன் தனது நாட்டிலிருந்து பஸ்காவை ஆசரிக்கும்படி எருசலேமுக்கு வருகையில்தான் ரோம போர்ச்சேவர்களால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்க கட்டாயப்படுத்தப்பட்டார். விருப்பப்படவில்லை.
அவர் கட்டாயப்படுத்தப்பட்டார். அந்த நேரத்தில் இயேசுவானவரின் சிலுவையை சுமந்து உதவிட அவருக்கு இயேசுவின் சீஷர்கள் அங்கு இல்லை, உறவினர்கள் இல்லை, இயேசுவால் சுகம் பெற்றோர் இல்லை. ஏன் மறுதலிக்க மாட்டேன் என்று கூறிய சீமோன் பேதுருவும் அங்கு இல்லை. சிரேனே ஊரானாகிய சீமோன் தான் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி பெரிதும் தெரிந்திராத சீமோனுக்கு இயேசுவின் சிலுவையை சுமக்கும் பாக்கியம் கிடைத்தது. நிச்சயமாகவே இயேசுவின் சிலுவையை சுமந்து கொல்கதா செல்வதற்குள் அவரை பற்றி அறிந்திருப்பார் இந்த சீமோன். கட்டாயம்தான் படுத்தப்பட்டார். ஆனால் பின்னாட்களில் இயேசுவின் அன்பை முழுமையாக உணர்ந்து இயேசுவுக்குள் வாழ்ந்ததாக வரலாறு சொல்கிறது. அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வரும் நீகர் எனப்பட்ட சிமியோன் என்பது இந்த சீமோனை குறிப்பிடுவதாகவே வரலாறு சொல்கிறது. இவ்வாறு சிரேனே ஊரானாகிய சீமோனும் அவன் மனைவியும் அவன் இரண்டு குமாரர்களும் இயேசுவின் ஊழியர்களாக வாழ்ந்ததாகவே வரலாறு சொல்கிறது. இயேசுவின் சிலுவையை சுமக்கும் பாக்கியம் கிடைத்தது இந்த சிரேனே ஊரானாகிய சீமோனுக்கு. நாமும் இயேசுவுக்காக வாழ்வோம், வளருவோம். நன்றி.